Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். நீங்கள் திருவாதிரை அப்படின்னாலே நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் ராசி பலன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்குன்னு தனியாக தமிழ் வருஷம் வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா விருப்பம் உள்ளவங்க பாருங்க. இங்கே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி பார்க்கிற போது இந்த தமிழ் வருஷத்துல 3 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. சித்திரை 31ஆம் தேதி, குறிப்பாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வர்றார். அடுத்தபடியாக வைகாசி 4ஆம் தேதி, மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி.
காப்பி வருதா? ஆ போட.
ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் வர்றாங்க. நீங்க திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தீங்க, ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த ராகு பகவான் தான் இந்த வருஷம் பெயர்ச்சி ஆகிறார் வைகாசி 4ஆம் தேதி. ஆக குரு, சனி, ராகு, கேது மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம், இவங்க செல்லக்கூடிய நட்சத்திர சரம், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருஷத்துல இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் என்பது பரிபூர்ணமாக இருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு தெய்வ அனுகூலம் ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவன் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இறை அருள், இறை சக்தி ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கிற போது ராகு பகவானும் கும்பராசியில இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த காலங்கள்ல எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல ரொம்ப நாளா உங்க குடும்பத்துல நல்லது நடக்கல, சுபகாரியங்கள் நடக்காம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அதில் கலந்துக்குவீங்க. அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. அடிக்கடி தெய்வ தரிசனம் அமையும். அது மட்டுமல்ல, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தையால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த வருஷத்துல நீங்க எவ்வளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. ஏன்னா கேது பகவான் 3ஆம் இடத்துல சிம்ம ராசியில சஞ்சரிக்கிறார்.
இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போயெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இது இந்த தமிழ் வருஷத்தில் உங்களுக்கு நடக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுவீங்க, இதுவும் நடக்கும். உறவுகளால் நன்மை, உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இருக்கு. உங்களை பற்றியான ஒரு வீண் வதந்திகள் எப்பயுமே ஃபேக் நியூஸ் ரன்னிங்லேயே இருக்கும். இதில் நீங்கள் கவனமாக இருங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த வருஷம் இருப்பீங்க. அதனால் அதில் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பை நீங்கள் வைங்க, அது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும், யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக மாற்றம் உண்டு. அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயத்தால் ஓரளவுக்கு நன்மை. நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த பெருசாக சேல்ஸு இது அத்தனையும் இருக்குது. பட் லாபம் இருக்கான்னா நார்மலாக தான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய கல்வியில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய போராட்டங்கள் இருக்குது. போராடி தான் சக்ஸஸ் பண்ண வேண்டிய காலம் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் கேரியரில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்க, நல்லதொரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த வருஷம் உங்களுடைய ஜாபில் ரொம்ப ரொம்ப கவனம். அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விடுறது, நம்ம நல்ல பொசிஷனில் இருக்கோம் தெரிஞ்சுட்டு வேறு கம்பெனி மாறலாம்னு நினைக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு change of profession, change of places, change of company இது இருக்குது. அதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் மாறணுங்கிறது இல்லை. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப்ல இந்த வருஷம் நிறைய கவனமாக இல்லைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. அல்லது விஆர்எஸ்ல வரணும், அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால கவனமாக இருக்குது. இல்லை வந்து லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை நல்லா சாட்டிஸ்ஃபைடாக பாருங்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வராதிங்க. இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு.
அது மட்டும் இல்லை, பிஸ்னஸில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. என்னுடைய பிஸ்னஸில் நான் 2-3 யூனிட் வச்சுருக்கேன், 2-3 பிரான்ச்சஸ் இருக்குது, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக நான் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு லாபம், வருமானம் இந்த வருஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல.
2 GB இறக்கி வச்சிருக்கேன்.
அதுலேயும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக நான் ஏற்றுமதி இறக்குமதி, குறிப்பாக எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. இதை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால சொல்கிறோம். இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, அதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு, அரசாங்கத்தால் நன்மை, இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த வருஷம் கைகூடி வரும். அது இல்லாமல் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த தமிழ் வருஷத்தில் இருக்குது.
அதை படிச்சுட்டு ஏன்டா?
நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நிறையவே இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுக்கு பெருசாக கடன் இருந்ததுன்னா கடன் குறையும். கடன் மட்டுமல்ல, உடம்புல பெரிய கிரானிக்கான டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு நோய் குணமாவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வருஷத்தில் இருக்குது. பட் இந்த வருஷம் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்கறது வேண்டாம், திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இது விஷயத்துல எல்லாம் பொறுமையாக இந்த வருஷம் இருங்க. இந்த வருஷத்துல நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறவங்க யோசித்து பண்ணுங்க. எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு நன்மையாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக தான் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்கு. புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் பண்றதுக்கான வாய்ப்பு, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி பரவாயில்ல. அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெகக்னைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா நார்மலான ரிசல்ட்டை தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஆனாலும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எது எப்படி இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயருடைய தரிசனத்தை அடிக்கடி பண்ணுங்க. குறிப்பாக சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு, சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.